ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜூலை மாதம் பத்தாம் தேதியை கடந்துட்டீங்க அப்படின்னா நிறைய மாற்றங்கள் சிம்மராசினியர்களுடைய வாழ்க்கையில் வந்து ஏற்பட இருக்குங்க. அதாவது ஜூலை பத்து அற்புதமான பௌர்ணமி. இந்த பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது உங்களுடைய வாழ்க்கையிலையும் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை கண்டிப்பாக வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. அதாவது சிம்மராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் உங்களுடைய வாழ்க்கையானது நடைபெற்றுட்ருக்கு அப்படின்னே சொல்லலாம். காரணம் இதற்கு முக்கியமாக இருக்கக்கூடியது அப்படின்னா உங்களுக்கு அஷ்டம சனியானது நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் நீங்கள் இருக்கணும். ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் இருக்குது, ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னும் அறிவுறுத்தப்படுது. ஸோ கிரகங்களுடைய அடிப்படையில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்த விஷயத்தெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கூடவே ஆன்மீக ரீதியாக எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்களையும் பார்த்து பயன்பெறுங்க. இது போல் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஜூலை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியானது தமிழ் மாத கணக்கின்படி பார்த்தீங்கன்னா ஆனி மாத பௌர்ணமி. இந்த பௌர்ணமியை ஒரு சிறப்பு வாய்ந்த பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே பௌர்ணமி அப்படிங்கிறது பிரபஞ்சத்தினுடைய சக்திகள் அதிகளவு நிறைந்திருக்கக்கூடிய ஒரு நாளாக மட்டும்தான் வந்து பார்க்கப்படுது. அதனால தான் இந்த நாளில் நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அது அப்படியே நமக்கு உடனே வந்து நடக்குது. ஸோ பிரபஞ்சத்திட்ட கேட்கும் பொழுது அது சீக்கிரமாகவே வந்து நடக்கும். அதனால தான் நிறைய பேர் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து பூஜை செய்து பிரபஞ்சத்திட்டிடம் வந்து வேண்டிக்கிறாங்க. அப்படி யார் வந்து கேட்குறாங்களோ அவங்களுக்கு கேட்டதை கேட்ட மாதிரியே வந்து பிரபஞ்சம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் ஒரு முக்கியமான ஒரு நாள் தான் பௌர்ணமி. இந்த பௌர்ணமி நாளில் முழுக்க முழுக்க பிரபஞ்சத்தினுடைய சக்தியானது நிறைந்திருக்கும். அதனால் ஒவ்வொருவருமே பௌர்ணமி வழிபாடுகளை தொடர்ந்து செய்தீங்க அப்படின்னாவே போதும், நிறைய மாற்றங்களை நீங்கள் கண்கூடாக வந்து பார்க்க முடியும். குறிப்பாக பண கஷ்டம் இருக்கக்கூடியவங்க, உடல் ரீதியான பாதிப்புகளை வந்து பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க, நிறைய கஷ்டம் இருக்குது, தொழிலில் முன்னேற்றம் இல்லை, கல்வி இல்லை, திருமணம் நடக்கலை, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்ற எல்லாருமே எந்த கோரிக்கையாக இருந்தாலுமே இந்த பௌர்ணமி நாளில் கண்டிப்பாக வைக்கலாம். அதாவது இந்த முறை ஜூலை மாதம் பத்தாம் தேதி குரு பகவானுக்குரிய அற்புதமான நாளான வியாழக்கிழமை அன்னைக்கு வந்திருக்குங்க. ஸோ இந்த டைமில் நீங்கள் பிரார்த்தனைகள் செய்கிறது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த ஆனி மாத பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது சிம்மராசி நேயர்களுக்கு ஒரு விதமான மாற்றங்களை வந்து கொடுக்குது. அதாவது சிம்மராசிக்காரர்களுக்கு சனிப்பெயர்ச்சி காலத்தில் அஷ்டம சனியானது நடக்கக்கூடிய நேரம் அப்படின்றத போல் அதே நேரம் ராசியில் கேதுவும் ஏழாவது வீட்டில் ராகுவும் கூடவே வந்து இருக்கிறாங்க. ஆனால் குரு பகவான் மட்டும் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறாரு. ஸோ இந்த ஜூலை மாதம் முழுக்க முழுக்க கேதுவோடு சேர்ந்து செவ்வாயும் வந்து பயணிக்க போகிறாங்க. மாதக்கோள்களுடைய அடிப்படையில் பார்க்கையில் சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு சில விஷயங்களை தவிர மற்றபடி எல்லாமே வந்து சிறப்பாகவே இருக்க போகுதுங்க.
குறிப்பாக உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் விலகி வருமானம் அப்படின்றது நிலைக்கப்படும். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் வந்து தேடி தேடி வரும். அந்த வாய்ப்புகளையும் நல்ல ஒரு முயற்சிகளையும் நீங்கள் கண்டிப்பாக வந்து பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சிகள் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன்களும் வந்து கிடைக்கும். மறந்துடாதீங்க. ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் சிம்மராசி நேயர்களுக்கு சுக்கிரனுடைய பயிற்சி பெரிய யோகத்தை வந்து கொடுக்குற மாதிரி இருக்குங்க. சிம்மராசிக்கு பெரிய யோகம் தான் வந்து கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ஜூலை மாதத்தினுடைய முதல் மூன்று வாரங்களும் தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி, லாபம், திடீர் முன்னேற்றம் இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். அதே போல் நீண்ட காலமாக வர வேண்டிய தொகை எதுவும் வர வேண்டி இருக்குது உங்கள் கைக்குன்னா இப்போ உங்களுக்கு அதை வந்து சேர்ந்துடும். அதே போல் வருமானம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. பொருளாதாரம் நல்லாவே இருக்கும். பொருளாதார ரீதியாக நீங்கள் பெருசாக பாதிப்புகள் எல்லாம் எதுவும் பார்க்க மாட்டீங்க. குடும்பத்தினுடைய வருமானம் அதிகரிக்கிறதுக்கும் நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. சகோதரர்களால் உங்களுக்கு அதிர்ஷ்டமும் ஆதாயமும் கண்டிப்பாக வந்து இருக்குது. அதே போல் புதுசு புதுசாக நிறைய வாய்ப்புகள் வந்து தேடி வரும். ஆனால் கேது பகவானும் உங்களுக்கு தொடர்ந்து இருக்கிறார் அப்படின்றத மறந்துடாதீங்க. ஏன்னா கேது உங்களுக்கு தொடர்ச்சியாக இருக்கும் பொழுது உங்களுக்கு குழப்பங்களையும் வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ என்னதான் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளானது வந்தாலுமே கூட கேது பகவானுடைய தொடர்ச்சியான குழப்பமானது உங்களுக்கு மனநிலையில் மாற்றங்களை வந்து கொடுக்கும். ஸோ மனசில் கலக்கம் இருக்கும், ஒரு குழப்பம் இருக்கும், நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு ஏதாவது ஒரு பயம் வந்து உங்களுக்கு இருக்கும். இந்த ஒரு டைமில் இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் வாய்ப்புகளையெல்லாம் நீங்கள் சரியாக வந்து பயன்படுத்தாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனையாயிடும். ஸோ பொறுத்திருந்து நீங்கள் நிதானமாக தான் செயல்படணும். அதே போல் வியாபாரம் செய்யக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கெல்லாம் இது ஒரு பொற்காலமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு வந்து நடக்கும். வேறு மொழி பேசக்கூடியவங்க, வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க, வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடியவங்க, இவங்க மூலியமாக நீங்கள் மிகப்பெரிய ஆதாயத்தை வந்து பார்ப்பீங்க. ஸோ இந்த சூழலை உங்களுக்கு சாதகமாக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா அவங்களுடைய அறிமுகமும் அவங்களுடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகர்றதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். கண்டிப்பாக அவங்களுடைய ஹெல்ப்பு இந்த டைமில் நீங்கள் வந்து சரியாக வந்து யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. என்னதான் இது போன்ற நல்ல வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைத்தாலுமே கூட ஒரு சில பிரச்சனைகளும் கூடவே இருக்குங்க. அதில் கவனமாக தான் நீங்கள் இருக்கணும். இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி நேயர்களுக்கு இரண்டாம் வீட்டு இரண்டாம் பாதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து மறைய போகிறாரு. ஸோ சூரியன் மறையிறதுனால உங்களுடைய மனசில் சஞ்சலமானது ஏற்படும். அதாவது ஆற்றல் வந்து குறைய ஆரம்பிக்கும். அப்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தவறான அல்லது அவசரமான முடிவுகள் எதுவும் எடுக்கிற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் உருவாகும். இந்த டைமில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளும் கண்டிப்பாக தவறானதாக தான் இருக்கும். அதனால் வந்து பொறுமையாக இருங்க. அவசரமாக எந்த ஒரு முடிவுமே தயவு செஞ்சு எடுத்துடாதீங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அஷ்டம சனி காலகட்டம் அப்படின்றதுனால நீங்கள் கண்டிப்பாக பொறுமையாக தாங்க இருக்கணும். இது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து ஒரு சில மாதங்கள் சிம்மராசி நேயர்களுக்கு குடும்பம், நட்பு, அலுவலகம் அப்படின்னு எல்லா இடங்களிலுமே நிதானமாக இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் தான் இருக்குது. அதனால் எதுலேயுமே அவசரப்பட்டுறாதீங்க.
அவசரப்பட்டு யார்ட்டையும் பேசவும் பேசாதீங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எல்லா பிரச்சனைகள்லேருந்தும் ஒதுங்கி இருக்கிறதுக்கு பாருங்கள், அதுதான் நல்லது. ஏன்னா நீங்கள் சாதாரணமாக தான் பேசியிருப்பீங்க, அந்த ஒரு விஷயம் மற்றவங்களுடைய மத்தியில் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பை வந்து கொடுக்கும். அவங்க அவங்களுடைய கண்ணோட்டத்தில் அது தவறாக தெரியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பேசுகிறதே நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது தானே. அடுத்ததாக திருமண பேச்சுவார்த்தை. ஸோ திருமணம் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமணம் புதுசாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு இந்த காலங்கள் வந்து ஏற்றதாக இல்லை. ஸோ திருமணம் சார்ந்த விஷயங்களை இன்னும் ஒரு சில காலங்களுக்கு நீங்கள் ஒத்தி வைங்க, அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம். ஏன்னா இப்போ உங்களுக்கு எந்த கிரகமுமே வந்து சரியாக இல்லை. ஆனால் குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. குரு பெயர்ச்சி எவ்வளவு தான் சாதகமாக உங்களுக்கு இருந்தாலுமே கூட அஷ்டம சனியானது நடக்குதுங்க. ஸோ இந்த அஷ்டம சனி நடக்கிறதுனால பெருசாக எதுலேயும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஆனால் பெருசாக ஏதாவது ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வரும், அதுக்காக நீங்கள் அகலக்கால் மட்டும் வைக்கக்கூடாது. பெரிய முதலீடுகளோ பெரிய மாற்றங்களோ கண்டிப்பாக நீங்கள் செய்யவே கூடாது. அதை தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். தொழில்லாம் நல்லா தான் இருக்கும். தொழில் நல்லா இருந்தாலுமே கூட தயவு செஞ்சு நீங்கள் நல்லா தானே போயிட்டுருக்கு அப்படின்றதுக்காக அகலக்கால் மட்டும் வச்சிடாதீங்க. கொஞ்ச நாளைக்கு இப்படியே வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஒருவேளை எல்லா விஷயங்களும் சரியாக தானே இருக்குது, தொழில் நல்லா தானே இருக்குது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஒருவேளை அகலக்கால் வச்சிட்டிங்க அப்படின்னா அது உங்களுக்கு அப்படியே எதிர்மறையாக மாறிடும். ஸோ நீங்கள் நினைச்சதை விட ஆப்போசிட்டான ஒரு சில விஷயங்கள் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் கவனமாக இருக்கணும். மேலும் சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதத்தில் வேலை சார்ந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக வந்து கவனமாக இருங்க. இப்போதைக்கு நீங்கள் எந்த வேலை செய்துட்ருக்கீங்களோ அந்த வேலையை வந்து செய்யுங்க. அந்த வேலையை விட நல்ல மாற்றம் வருது அப்படிங்கிறதுக்காக தயவு செஞ்சு இருக்கக்கூடிய வேலையை விட்டுறாதீங்க. ஆனாலுமே அந்த வாய்ப்பு நல்ல வாய்ப்பாக இருக்கா அப்படின்றத ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து அதை வந்து ஏற்றுக்கிறதுக்கும் தயாராக இருந்துங்க. இருக்கும் வேலையை தக்க வச்சிக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது அந்த வேலை நமக்கு சரியாக இருக்கா, நமக்கு ஆப்ட் ஆகுமா அப்படின்றத எதுவுமே தெரிஞ்சிக்காமல் எடுத்த உடனே நீங்கள் எந்த ஒரு வேலையுமே வந்து விட்டுறாதீங்க. கையிருப்பில் ஏதாவது ஒரு வேலை நீங்கள் வச்சுக்கிட்டே இருக்கணும், அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா அஷ்டம சனி காலகட்டம் அப்படின்றதுனால பெருசாக உங்களுக்கு பொருளாதார ரீதியாக பாதிப்புகள் இல்லை அப்படின்னாலுமே கூட மன ரீதியான பாதிப்புகளை நீங்கள் பார்க்க வேண்டி இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு மன கஷ்டம் அப்படின்றது இருந்துகிட்டே தாங்க இருக்கும். தேவையில்லாத குழப்பம், தேவையில்லாத பயம், எதை செய்கிறதா இருந்தாலுமே ஒரு நிதானம் இல்லாமல் இருக்கிறது, இது மாதிரி நிறைய விஷயங்களை பார்க்க வேண்டி இருக்கும். ஸோ கண்டிப்பாக சிம்மராசி நேயர்கள் இந்த காலகட்டங்களில் கடந்து வரத்துக்கு முயற்சி பண்ணுங்கள். இதுவும் கடந்து போகும் அப்படின்ற மாதிரி இந்த காலமும் நிச்சயமாக வந்து கடந்து போகும். உங்களுடைய வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக ஒரு மாற்றம் இருக்கும். அந்த நல்ல மாற்றத்துக்காக சிம்மராசி நேயர்களே உங்களை நீங்களே வந்து தயார்படுத்திக்கோங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் பெறக்கூடிய அனுபவங்கள் தான் அடுத்தடுத்து வரக்கூடிய எதிர்காலத்தை உங்களுக்கு சிறப்பாக்கி கொடுக்கும். கண்டிப்பாக முழுமையாக எல்லா வாய்ப்புகளையும் வந்து பயன்படுத்துங்க. உங்களுடைய முயற்சிகளை கடினமாக கொடுங்க. எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்க கண்டிப்பாக உங்களுக்கு இறையருளும் இருக்கணுங்க. இறைவன் மனசு வச்சா மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையை வந்து மாற்றி கொடுக்க முடியும். ஸோ தொடர்ந்து வழிபாடுகள் செய்யுங்க. உங்களுக்கு இஷ்டமான தெய்வம் எதுவாக இருந்தாலும் தொடர் வழிபாடு செய்யுங்க.
ஏன்னா தொடர்ந்து செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு தான் கண்டிப்பாக ஒரு பலன் இருக்கும். அதனால் உங்களுக்கு இஷ்டமான கடவுள் யாரோ அவங்களும் நம்ம மனதார வந்து பிரார்த்தனை செய்துக்கோங்க. இந்த பதிவு சிம்மராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக வந்து நிறைய விஷயங்களை வந்து தெளிவுபடுத்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தொடர்ந்து பார்க்குறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.